இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற பலவிதமான தகவல்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
ஆண்ட்ராய்டில் ஒரு சூப்பரான பாக்ஸ், அதாவது 8GB RAM 128GB internal மெமரியோட அஃபீஷியல் கூகுள் டிவி ஆண்ட்ராய்டு சப்போர்ட்டோடு உங்களுக்கு வரக்கூடிய இந்த பாக்ஸ் பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு வந்துடும். அதாவது கூகுளால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு இந்த பாக்ஸில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பாக்ஸில் உங்களுக்கு jio tv, லோக்கல் சேனல்ஸ் இந்த மாதிரி எந்த ஒரு சேனல்ஸும் இந்த பாக்ஸில் நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் இன்டர்நெட் மட்டும் இருந்தால் போதுமானது, டிஷ்ஷு அவசியமே கிடையாது. இந்த பாக்ஸ் நீங்கள் எங்ககிட்ட வாங்கும்போது இதில் இன்பில்ட்டாக நாங்கள் சேனல்ஸ் பண்ணி கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் இது ஃபுல்லி டிவி ஆண்ட்ராய்டு அப்படின்றதுனால கூகுள் ப்ளே ஸ்டோரில் அப்ளிகேஷன்ஸ் மற்றும் கேம்ஸ் எல்லாமே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு 8GB RAM இருக்கிறதுனால ஹை பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஸ்பீடான பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த பாக்ஸை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், ரெண்டு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ரெண்டு மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் காண்டாக்ட் பண்ணி நான் கால் பிக் பண்ணல அப்படின்னா அந்த ரெண்டு மொபைல் நம்பருக்குமே வாட்ஸ்அப் இருக்குது. வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கள் டீம் இம்மீடியட்டாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்து இந்த பாக்ஸ் ஆர்டர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த பாக்ஸ் நீங்கள் எங்ககிட்ட வாங்கும்போது கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் பண்ணி கொடுக்குறோம். அதாவது வந்ததுக்கப்புறம் பணம் கொடுக்கக்கூடிய வசதி எங்ககிட்ட இருக்குது. ஸோ இந்த பாக்ஸ் நீங்கள் எங்ககிட்ட வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரியில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ சேலுக்கு சூப்பரான ஒரு பாக்ஸை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டு 14 ரன் ஆகும். அதாவது லேட்டஸ்ட் ஆண்ட்ராய்டு வெர்ஷன் ஆண்ட்ராய்டு 14 உங்களுக்கு ரன் ஆகுது. இந்த பாக்ஸ் ஆனது 8GB RAM 128GB internal மெமரியோட ஹையரான பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சேனல்ஸ் பார்த்துக்கலாம், அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கலாம், கேம்ஸ் விளாண்டுக்கலாம், பென்ட்ரைவ் போட்டு பார்த்துக்கலாம். எக்கச்சக்கமான லாட் ஆஃப் ஆப்ஷன்ஸ் இதில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு 40,000 ரூபாய்க்கு ஒரு ஆண்ட்ராய்டு டிவி எடுத்திங்கன்னா அங்கே என்ன பர்ஃபார்மன்ஸ் இருக்குமோ அந்த பர்ஃபார்மன்ஸை இந்த பாக்ஸில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இந்த பாக்ஸ் நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே முன்னாடியே பாருங்கள், Android TV new branded box முன்னாடியே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் எடுத்து நம்ம ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை பார்க்கலாம். ஸோ இந்த பாக்ஸுக்குள்ளே ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு ஒரு ரிமோட்டு, ஒரு அடாப்டர், ஒரு HDMI cable, ஒரு ஃபுல் கிட்டாக உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடாப்டரோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த அடாப்டர் மட்டும்தான் இந்த பாக்ஸுக்கு யூஸ் பண்ணணும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேறு அடாப்டர் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. ஸோ அடாப்டரோட குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கனால ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு தாங்கும்.
அடுத்ததாக ஹை குவாலிட்டியான ஒரு HDMI cable கொடுத்துருக்காங்க. இந்த கேபிளோட குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுக்கடுத்ததாக இந்த பாக்ஸோட ரிமோட்டு. இந்த பாக்ஸோட ரிமோட் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ப்ளூடூத் ரிமோட்டாக கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களுக்கு வாய்ஸ் அசிஸ்டன்ட் சப்போர்ட் இருக்குது. ரிமோட்டில் பேசி பாக்ஸ் மூலமாக டிவியில் நீங்கள் ரிசல்ட் வர வைக்கலாம். டைரக்ட் OTT button இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸை இந்த ரிமோட்டில் உங்களுக்கு வாரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிமோட்டில் இருக்கக்கூடிய மைக் மூலமாக நீங்கள் பேசி கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டை நீங்கள் ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்கலாம், காஸ்ட்டே கிடையாது. அதுக்கடுத்ததாக ஆண்ட்ராய்டு பாக்ஸை பார்க்கலாம். இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸோட குவாலிட்டி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இதோட சேஃப் எனக்கு பர்சனலாக பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாக்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிகேட்டர் லைட் கொடுத்துருக்காங்க, சென்சார் கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் இவ்வளோ தாங்க. மற்ற எது பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் ரிமோட் மூலமாக தான் பண்ணணும். அதுக்கடுத்ததாக சைடில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது, பிளாங்காக கொடுத்துருக்காங்க. இன்னொரு சைடில் பார்த்தோம்னா ரெண்டு USB board கொடுத்துருக்காங்க. USB 1, USB 2. ரெண்டுலேயுமே நீங்கள் அட்டன் டைமில் பென்ட்ரைவ் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை பார்க்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். பாக்ஸுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஈத்தர்நெட் போர்ட் கொடுத்துருக்காங்க. உங்கள் வீட்டில் இன்டர்நெட் இருந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக ஒயர்டு இன்டர்நெட்டை நீங்கள் இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது ஒரு HDMI board கொடுத்துருக்காங்க. உங்களோட HD UHD டிவிகளுக்கு டேரெக்டாக வீடியோ அவுட்புட் இதிலிருந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த அவுட்லேயே தான் உங்களுக்கு 4K ரெசல்யூஷனில் வீடியோ பார்க்க முடியும். அதுக்கடுத்ததாக AV out கொடுத்துருக்காங்க. சாதாரண CRT TV மற்றும் கலைஞர் டிவிகளுக்கு நீங்கள் டேரெக்டாக வீடியோ அவுட்புட் எடுத்து பார்க்குறதுக்காக கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட் இருக்குது. ஸோ இந்த போர்ட் வழியாக தான் இந்த பாக்ஸுக்கு பவர் கிடைக்கும்.